வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹேர் வரையும் போது எப்படி ரெண்டு பக்கட்டும் ஷார்ப்னஸ் வர்றதுங்கிறத பற்றி பார்ப்போம். இதில் ரெண்டு மெத்தேடு இருக்குது. மவுஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு மெத்தேடு இருக்குது. ட்ராயிங் டேப்லெட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு மெத்தேடு இருக்குது. நீங்கள் இதில் எப்படி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கிற பொறுத்து தான் இருக்குது. இப்போ நம்ம ட்ராயிங் டேப்லெட், அதாவது வேக்கம் டேப்லெட் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிரைவர் செட்டப் இருக்கும். நீங்கள் ட்ராயிங் டேப்லெட் வாங்கியிருந்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஃபோட்டோஷாப் எந்த வெர்ஷன் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த வெர்ஷனை நீங்கள் ஆன் பண்ணிக்கணும். இந்த ஆல் ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல அதில். ரெண்டாவது டிஜிட்டல் பென்னில் இந்த எனபிள் விண்டோஸ் சிங்க்குன்னு இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் கொடுத்து வச்சுக்கணும். நான் இப்போ என்ன செட்டிங்ஸ் வச்சுருக்கணும் அந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இப்படி நார்மலாக இருக்கும். நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு பாருங்கள். நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் இங்கே ட்ரை பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா எரேஸ் ஆயிரும். டேப்லெட்டில் போய்ட்டு நீங்கள் உங்களுக்கு எதுவும் செட்டப் வேணும்னா நீங்கள் அது நீங்கள் கீ செட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு கீஸும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எனபிள் ப்ரெஸ் கீஸும் இது வியூ, இது வந்து உங்களுக்கு அந்த ப்ரெஷர் சென்சிட்டிவாக பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் ஏரியாவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஒர்க் பண்ணுற ஏரியா ஃபுல், இப்போ ஸ்க்ரீன் ஃபுல்லாக ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா, இல்லை நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் அந்த ஒர்க்கிங் பேஸ் மட்டும் இருக்கிற மாதிரி வேணும்னாலும் நீங்கள் அலைன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதில் ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு காலிகிராஃபி ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்தீங்கன்னா இந்த லெகசி ப்ரெஷ் இது எல்லா வெர்ஷன்லேயும் இருக்கும். நீங்கள் அசார்டட் ப்ரெஷ்ஷை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த கியர் அக்கேனை போட்டிங்கன்னா இதில் வந்து இந்த லெகசி ப்ரெஷ் இருக்குல்ல, இதை அதாவது சிசி வெர்ஷன் பூரா லெகசி ப்ரெஷஸ் இருக்கும். 7.0ல் அசார்டட் ப்ரெஷ்ன்னு இருக்கும். அதில் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு காலிகிராஃபி ப்ரெஷ்ன்னு தனியாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே எனபிள் பண்ணி வச்சுருக்கனால நான் அதை எடுக்கலை. லெகசி ப்ரெஷ்ஷில் போயிட்டு இந்த மாதிரி அசார்டட் ப்ரெஷர் இருக்கும், அதுலேயும் உங்களுக்கு இருக்கும். இந்த காலிகிராஃபி ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் இதில் எந்த ப்ரெஷ் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எல்லா ஐக்கானையும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெஷ் செட்டிங்ஸ் போங்க. சேவ் டைனமிக் ஆன் பண்ணிக்கிட்டு பென் ப்ரெஷரை ஆன் பண்ணிக்கோங்க.
ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது ரெண்டும் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிருக்கு, அதனால் நான் அதை எதுவும் டச் பண்ணலை. இந்த இடத்துல ஸ்பேஸிங் டிப் இருக்குது, அதையும் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த பக்கத்து ரெண்டு பக்கத்துமே ஷார்ப்பாக இருக்காங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு இங்கே ஒரு கலர் செட் பண்ணிக்கோங்க. நான் ஒயிட் பேக்ரவுண்டுனால நான் பிளாக் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரெண்டு பக்கட்டும் ஷார்ப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ரெஷ்ஷை நான் பெருசு பண்ணி காட்டுறேன். இப்போ நீங்கள் எப்படி பண்ணும்போது ஒரு மாதிரியும், அதே மாதிரி நீங்கள் பொசிஷன் ஏற்றாப்புல திருப்பிக்கணும். காலிகிராஃபி யூஸ் பண்ணுறீங்கன்னா, சாதாரண ஜென்ரல் ப்ரெஷ் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி உங்களுக்கு ஒர்க் ஆகும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா நீங்கள் இப்படி ட்ராப் பண்ணால் போதும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே ஒரு இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன்னா இந்த எல்லோ கலரே செலக்டாக இருக்குது. நான் வேறு எந்த கலரும் பண்ணலை. இப்போது பொசிஷன் வந்து இப்படி இருக்குது, நான் அதனால் இப்படி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வரைஞ்சி காட்டணுங்கிறக்காண்டி தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ரொம்பவே பொறுமையாக ஹேர் வரையணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஹேரோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதை நான் அந்த லேயர்லேயே இது பண்ணியிருக்கேன், அதனால் அண்டோ பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து நீங்கள் எம்டி லேயர்லேயே ஒர்க் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு ஏதாவது தப்பு பண்ணிங்கன்னா நீங்கள் அதை டெலிட் பண்ணிட்டு இன்னொரு நியூ லேயர் போட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஷிஃப்ட் F6 கொடுத்து இந்த ஃபோர் கிரவுண்ட் கலர் வரும், நான் ஓகே கொடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த லேயரில் பண்ணி வச்சுட்டதுனால. இப்போ நான் ஒரு எம்டி லேயர் போட்டுக்கிறேன், பிளாக் கலர் எடுத்துக்கிறேன். பொசிஷன் மாற்றி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மக்களே, இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, எனக்காக இந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஆளையும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். அவ்வளோதான்.
நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்றாப்புல ப்ரெஷர் ஆகும். இந்த ஷார்ப் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த மாதிரி வரும். இந்த ஐக்கானாக கொடுத்துட்டிங்கன்னா ஷார்ப்பாக விழுகும். நீங்கள் ஒர்க் பண்ணும்போது பார்த்துக்குங்க. அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு பாருங்கள், ப்ரெஷர் ஆகலையா, ஒரே மாதிரி விழுது பாருங்க அந்த பிளாக் கலர். இந்த மாதிரி ப்ரெஷருக்கு ஏற்றாப்புல ப்ரெஷர் ஒர்க் ஆகலை பாருங்கள். அது எப்படி இதை எடுத்துகிட்டு பாருங்கள், இதையும் கொடுத்துட்டிங்கன்னா இது ஒரு மாதிரி விழுகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மெத்தட் எப்படின்னா, மவுஸில் எப்படி நீங்கள் ஷார்ப்பாக எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிற பார்ப்போம். இப்போ பென் டூல் எடுத்துகிட்டு கரெக்டாக இங்கே ஒரு கிளிக் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல வச்சு நான் அப்படியே ட்ராக் பண்ணுறேன். ட்ராக் பண்ணிவிட்டு விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் வந்தீங்கன்னா அந்த லைன் அப்படியே கண்டினியூ ஆகும். இப்போ கண்டினியூ ஆகாமல் பண்ணணும்னா இப்போ கண்ட்ரோல் இசட் கொடுத்தீங்கன்னா அது பேக்கில் வந்துடும். கரெக்டாக இந்த இடத்துல வச்சு கண்ட்ரோலை வச்சுட்டு நீங்கள் தனியாக அங்கிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னாச்சு, அந்த லைன் கட் ஆயிருச்சு. இது ஒரு லைன் நீங்கள் இப்போ வரைஞ்சிட்டீங்க. இதே மாதிரி ஹேர் என்ன பொசிஷனில் இருக்கோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எப்படி நீங்கள் நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்களோ அதில் மேலே எப்படி ஹேர்லாம் போகுதுங்கிறத பார்த்து நீங்கள் அந்த ஹேர் மேலே வரைஞ்சிக்கோங்க. நம்மள்ட்ட அந்த லேயர் இல்லை. இப்போ நான் அந்த பிஎன்ஜியாக மட்டும் வச்சுருக்கனால எனக்கு இப்போ ஒரு ஐடியாவில் நான் ஒரு ஹேர் போடுறேன். அந்த மாதிரி நீங்கள் போட்டு பழகுங்க. இப்போ இங்கே ஒரு கிளிக்கு, இப்போ இங்கே வச்சுக்கிறேன். இங்கே வச்சுட்டு அப்படியே ட்ராக் பண்ணுறேன். இந்த அப்படியே கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இந்த பக்கெட் வச்சு ஒரு கிளிக்கு கொடுத்துக்கிறேன். அந்த லைன் மட்டும் இருக்கும். நம்ம அடுத்தடுத்து நம்ம அப்படியே ஒர்க் பண்ணலாம். ரெண்டாவது இப்போ இங்கே வந்து இப்படி வரைஞ்சிக்கிறேன். இது ஒரு நம்ம ஐடியா தான், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்படி வரைஞ்சிக்கிறேன். இப்போ இப்படி இங்கே ஒரு கிளிக்கு, அப்படியே இப்படி ட்ராக் பண்ணி இழுத்துட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இங்கிட்ட ஒரு கிளிக் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இப்படி இப்படி வேணுங்கிற அளவுக்கு நான் ஹேரை வரைஞ்சிக்கிறேன். இது ஒரு சும்மா தான் போடுறேன். நீங்கள் எப்படி ஃபோட்டோவில் அந்த ஹேர் எப்படி போயிருக்கோ அந்த பொசிஷன்லேயே வரைங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது இப்போ நான் இங்கிட்டிருந்து இப்படி பண்ணிக்கிறேன். இப்படி தான் வரையணுங்கிறது கிடையாது. இந்த ஃபோட்டோ எப்படி அழகுபடுத்தணுமோ அது உங்களோட ஐடியா பொறுத்து தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வரைய ஆரம்பிக்கணும். இது ரெண்டாவது மெத்தடு, மவுஸில் எப்படி வரைகிறதுங்கிறத பற்றி பார்க்குறது. எப்படி ட்ராக் பண்ணி இழுத்துக்கிறேன், கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்படி ஒரு சும்மா ரஃபாக நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எம்டி லேயரை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஹேர் எம்டி லேயர் இல்லைனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்களேன், இதை அழிச்சிட்டோன்னா அந்த எம்டி லேயரில் தான் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது ப்ரெஸ் டூல் எடுத்துக்கோங்க. நீங்கள் காலிகிராஃப் ப்ரெஸ் வச்சாலும் சரி, ஜென்ரல் ப்ரெஸ்ஸில் சாதாரணமாக போயிட்டு நீங்கள் இந்த ஹார்டான ப்ரெஸ்ஸை வச்சாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். நமக்கு தேவை ரெண்டு பக்கட்டும் ஷார்ப்னஸ். எப்படி பார்த்தாலும் ரெண்டு பக்கட்டும் மவுஸில் ஒர்க் பண்ணையில் ஷார்ப்னஸ் வந்துடும். இப்போது நான் உங்களுக்கு இதிலே வச்சு காமிக்கிறேன்.
இதை வச்சுட்டு அதே மாதிரி எல்லாமே ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம வேக்கமுக்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி எல்லாத்தையும் எல்லா டிக்கையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த சைஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னு பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு தடவை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைஸு சரியில்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படின்னா இந்த டூலை எடுத்துக்கோங்க. இந்த டூலை எடுத்துகிட்டு அப்படியே ஓவராலாக அப்படியே செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த லேயரில் தான் இருக்கா, மேலே உள்ள லேயரில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. கலர் வந்து இந்த ப்ளூ கலர் இல்லை, உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ, பிளாக்கு ஒயிட் இல்லாமல் மற்ற எந்த கலர் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன் பிளாக்கு ஒயிட்டுன்னா இந்த ரெண்டு கலர் வந்து நீங்கள் வேறு கலர் அட்ஜஸ்ட் பண்ணும்போது, அதாவது கண்ட்ரோல் you கொடுத்து ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் டேப்பில் போயிட்டு கலரை நம்ம என்ன வேணாலும் செட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகாது. ஒயிட்டோ இல்லை பிளாக்கோ இருந்தால் வேறு எந்த கலர் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்போது இந்த கலர் வச்சுக்கிறேனே, எல்லோரும் ப்ளூ கலர் வைப்பாங்க. நம்ம ஏன் அதை இப்படி அந்த ப்ளூ கலர் தான் வைக்கணுமாங்கிறது கிடையாது. நம்ம இந்த கலர் எடுத்துக்குவோம். இப்போது இதை பண்ணிவிட்டு அப்படியே மவுஸில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் ஸ்ட்ரோக் பாத்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கொடுத்தீங்கன்னா இதில் நிறைய இருக்கும். உங்களுக்கு வந்து எரேசர் இருக்கலாம், பென்சில் இருக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். நீங்கள் ப்ரஷ் டூல் எடுத்துக்கோங்க. இந்த சிமுலேட்டட் ப்ரெஷரை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கொடுங்க. இப்போது கண்ட்ரோல் டி, அப்படி இல்லைன்னா இந்த டெலிட் பேத்துங்கிறத கொடுங்க. இப்போ நீங்கள் வரைஞ்ச அந்த இது பென் டூல் போட்ட அந்த இது சேப் போயிடும். நீங்கள் வரைஞ்ச ஹேர் போட்ட அந்த லேயர் மட்டும் இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி தான் ஷார்ப்னஸ் கொண்டாடணும். இதை நீங்கள் கரெக்டாக அழகாக போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். இப்போது நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். கண்ட்ரோல் you கொடுங்க. உங்களுக்கு புரியுதா? இதில் இன்னொரு மெத்தட் இருக்குல்ல, நம்ம இந்த இதை பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த ஒயிட் கலர் வச்சுக்குவோம். அப்போ தான் உங்களுக்கு எப்படிங்கிறது தெரியும். இப்போது ஓவராலாக செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த டூல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே ரைட் கிளிக் பண்ணுங்கள். கொடுத்துட்டு ஸ்ட்ரோக் பார்த்து கொடுங்க. ப்ரெஸ்ஸில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுங்க. இப்போ ஒயிட் கலர் இருக்கா? அதே மாதிரி டெலிட் பேத் கொடுங்க. அதே ரைட் கிளிக் பண்ணுங்கள். டெலிட் பேத் கொடுத்துட்டிங்கன்னா டெலிட் ஆயிரும். இப்போ கண்ட்ரோல் you கொடுத்து பாருங்கள்.
ஒரு கலர் சேர்ந்தாலையா?
அதுக்கு தான் அந்த ப்ளூ கலர் வந்து மேக்ஸிமம் எல்லோரும் சொல்லுவாங்க. ப்ளூ கலர் தான் கணக்கு கிடையாது. நம்ம எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லோரும் அந்த ப்ளூ கலரே தான் சொல்லுவாங்க. ப்ளூ கலர் எதுக்காகன்னா நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும், விசிபிளாக இருக்கும் நல்லா. அதுக்காக தான் ப்ளூ கலர் வைக்கிறது. ஒரு ரெட் கலரோ இந்த மாதிரி வைக்கும்போது அது ஒரு அட்ராக்டிவாக இருக்காதுங்கிறனால ப்ளூ கலரை செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் ஒரு காரணங்கிறது கிடையாதுங்கனால நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி தான் ஹேர் போடணும். அதே மாதிரி இந்த ஹேர்லாம் வரையில கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும்னு பார்த்துக்குங்க. ஏனோ தானோன்னு வரையாதீங்க, அது நல்லா இருக்காது. இது நான் சும்மா ஒர்க்குக்காக நான் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே போங்க, செலக்ட் பண்ணிட்டு இந்த பேத்தை டெலீட் பண்ணிக்கோங்க. சிம்பிள், இவ்வளோ தான். எப்படி ஹேர் ஸ்மஜ் பண்ணதுக்கப்புறம் ஹேர் வரையும் போது எப்படி ஷார்ப்பாக வருதுங்கிறத ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ கிடையாது, நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். எம்டி லேயரில் போட்டு கூட நீங்கள் உங்கள் அந்த எப்படி சொல்கிறது, உங்கள் கை வாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி வரைகிறது அது எப்படிங்கிறத பார்த்துக்குங்க. நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப்லாம் ஒழுங்காக வரைகிறதுக்கான ஐடியா கிடைக்கும். சிசியில் ஒர்க் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கூட பார்க்கலாம். சிசியில் ஒர்க் பண்ணிங்கன்னா. அதுவே 7.0ல் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் உங்கள் கையை மடக்கி இந்த மாதிரி வச்சு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிசியில் வந்து ஹேர் போட்டு பழகுங்க. அதே மாதிரி சிசியில் கொஞ்சம் ஷார்ப்னஸ் வந்து ட்ராயிங் டேப்லெட் வாங்கினீங்கன்னா ஈஸியாகவும் நீங்கள் ரொட்டேட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். முடிஞ்சளவு நீங்கள் அப்டேட் வெர்ஷனே பாருங்கள். 7.0 வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் நீங்கள் டூல்ஸை லேர்ன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிசி வந்து நிறைய டுட்டோரியல் இருக்கும். நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் நிறைய யூடியூப்பில் பார்த்துருவீங்க. 7.0 வந்து ரொம்ப நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆப்ஷன்ஸ்லாம் மாறும். சிசியை நீங்கள் பழகிக்கிட்டிங்கன்னா அப்டேட் வெர்ஷனில் இருக்க கீ ஃப்ரே, அதாவது என்ன சொல்கிறது, கீஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பழகும்போது ஈஸியாக இருக்கும். நிறைய ஃபீச்சர்ஸும் நிறைய இருக்கிறனால உங்களுக்கு அப்டேட்டாக இருக்கிறனால நல்லாயிருக்கும். நீங்கள் அதனால் நீங்கள் சிசி பழகிக்குங்க, 7.0வும் தெரிஞ்சுக்குங்க. இதுதான் ஹேர் ஷார்ப்னஸாக இருக்கிறதுக்கான ஒரு ஐடியா. நீங்கள் ட்ராயிங் டேப்லெட் வாங்கி ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சும்மா பழகுறதுக்கு நீங்கள் ஸ்ட்ரோக் போட்டே மவுஸில் ஒர்க் பண்ணிக்கலாம். இதை வச்சு ஒரு மணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 3000 4000 கண்டிப்பாக நீங்கள் ட்ராயிங் டேப்லெட் வாங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரிய வரும்.
நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. டிஜிட்டல் பெயிண்டிங்கில் என்னென்ன உங்களுக்கு டவுட் வருங்கிற எல்லா வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு தடவை ஃபுல்லாக எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது ஒரு டவுட்னா கமெண்டில் கண்டிப்பாக கேளுங்க. நான் அதுக்கான வீடியோவை கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எத்தனை பேரில் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோவை இன்னும் தெளிவாக வேணும்னாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். பார்ப்போம் மறுபடி. நன்றி.